அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டை ஆட்சி செய்யறது திமுகவா இல்லைன்னா ரவுடிகளும் பொறுக்கிகளுமா? நாம ஓட்டு போட்டு ஆட்சி அதிகாரத்துல உட்கார வச்சிருக்கிறது திமுகவையா இல்லைன்னா ஏதாச்சும் ரவுடி, பொறுக்கி, கொலகாரன், கொள்ளக்காரங்களையா? ரொம்ப கடுமையா இருக்கா? சரி, இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல இருக்கிற அட்டவணையில என்ன போட்டு இருக்கு? கடந்த ஆறு மாசத்துல தமிழ்நாட்டுல நடந்த கொலைகளோட எண்ணிக்கை இந்த அட்டவணையில இருக்கு. மே மாசம் மட்டும் நூத்தி ஏழு கொலைகள் நடந்திருக்கு. ஜூன் மாசம் நூத்தி பதினேழு கொலைகள் நடந்திருக்கு. ஜூலை மாசம் நூத்தி முப்பத்தி நாலு கொலைகள், ஆகஸ்ட் மாசம் நூத்தி பன்னிரெண்டு கொலைகள், செப்டம்பர் மாசம் நூத்தி இருபத்தி இரண்டு கொலைகள், அக்டோபர் மாசம் பதிமூணாம் தேதி வரைக்கும் ஐம்பத்தி இரண்டு கொலைகள் நடந்திருக்கு. இது நவம்பர் மாசம். எப்படியும் அக்டோபர் மாசத்தோட முடிவுல நூறு நூத்தி இருபது கொலைகள் நடந்திருக்கும். ஆக மொத்தம் கடந்த ஆறு மாசத்துல தமிழ்நாட்டுல மட்டும் அறுநூத்தி நாற்பத்தி நாலு கொலை சம்பவங்கள் நடந்திருக்கு. இப்ப சொல்லுங்க, நான் சொன்னதுல என்ன தப்பு? தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறது திமுகவா இல்லைன்னா ஏதாச்சும் ரவுடிகளும் பொறுக்கிகளுமா? நாம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தது திமுகவையா இல்லைன்னா ஏதாச்சும் ரவுடி, பொறுக்கி, கொலகாரன், கொள்ளக்காரன், போதை மருந்து விக்கிறவங்களையா? இங்க சட்டத்தின் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கா இல்லைன்னா ஏதாச்சும் ரவுடிகளின் ராஜ்யம் நடந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிற ஐயம் ரொம்ப வலுவா வருது. காவல்துறை என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு? மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை இன்னைக்கு மக்களை பாதிக்க தொடங்கி இருக்கு. வேலியே பயிர மேஞ்ச கதையா சில காவலர்கள் பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள்ல ஈடுபடுறத சமீப காலங்கள்ல பார்க்க முடியுது. இது தமிழ்நாடு தானா இல்லைன்னா ஏதாச்சும் ரவுடி பொறுக்கிகளோட கூடாரமா? ஸ்டாலின் தலைமையிலான இந்த திமுக அரசு சட்ட ஒழுங்குல எந்த அளவிற்கு கையாலாகாத அரசா இருக்கு என்பதற்கு சமீபத்துல நடந்த ஒரு கொலை சம்பவத்தை எடுத்து காட்டலாம். நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் திருச்சி சுற்றுப்பயணத்துல இருந்தபோது அந்த நகரத்தோட முக்கிய பகுதி காவலர் குடியிருப்போட வாசல்ல வச்சே தாமரை செல்வன் என்ற நபரை ஐந்து பேர் கொண்ட கும்பல் கண்மூடித்தனமா வெட்டி இருக்கிறாங்க. உயிருக்கு பயந்த தாமரை செல்வன் தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக காவலர் குடியிருப்புக்குள்ள ஓடி இருக்கிறாரு. அங்க ஏ பிளாக்ல இருக்கிற எஸ் ஐ செல்வராஜ் வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்த முயற்சி பண்ணி இருக்கிறாரு. அந்த நேரத்துல அவரை பின்னாடியே விரட்டிக்கிட்டு வந்த அந்த ஐந்து பேர் கொண்ட கொலைகார கும்பல் எஸ் ஐ செல்வராஜ் அவருடைய வீட்டுல இருக்கும் போதே அவருடைய வீட்டு கதவை எட்டி உதைச்சி உடைச்சி உள்ள போய் ஏற்கனவே வெட்டுப்பட்டு ரத்த வெள்ளத்துல இருக்கிற தாமரை செல்வனை எஸ் ஐ செல்வராஜோட நடு வீட்டுல வச்சு சரமாரியா வெட்டி கொன்னுட்டு அங்க இருக்கிற காவலர்கள் கிட்ட சிக்காம தப்பிச்சு போயிருக்கிறாங்க. எப்படி முதலமைச்சர் திருச்சியில இருக்கும் போதே அந்த நகரத்தோட முக்கிய பகுதி காவலர் குடியிருப்புக்குள்ள புகுந்து சமூக விரோதிகள் இப்படிப்பட்ட கொடூரமான ஒரு கொலையை செஞ்சிருக்கிறாங்க.
சரி, காவலர் குடியிருப்புக்குள்ளதான் எந்த பாதுகாப்பும் இல்ல, காவலர்களுக்காச்சும் தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இருக்கா? கேள்வியே வித்தியாசமா இருக்குல்ல. வழக்கமா காவலர்கள் தான் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு தரணும். ஆனா இங்க என்னடான்னா தமிழ்நாட்டுல காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுது. விழுப்புரம் மாவட்டம் காணை பகுதியில பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைங்க கிட்ட சில பொறுக்கி பசங்க தகராறு செஞ்சிருக்கிறாங்க. இத பத்தி விசாரிக்கிறதுக்காக அந்த பகுதி காவலர் ராஜேந்திரன் மப்டியில போயிருக்கிறாரு. அந்த பொறுக்கி பசங்களை புடிச்சு கண்டிக்கும் போது அவனுங்க ராஜேந்திரனை கீழே தள்ளி அவருடைய சட்டையை கிழிச்சிட்டு, நீ யாரா இதையெல்லாம் கேட்கறதுக்கு அப்படின்னு அவரை கெட்ட வார்த்தையில திட்டி இருக்கிறானுங்க. சென்னை புளியந்தோப்பு பகுதியில செல்போன் திருட்டுல ஈடுபட்ட ரெண்டு இளைஞர்களை காவல்துறை புடிச்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அந்த ரெண்டு பசங்களும் கையில வச்சுக்கிட்டு இருந்த பீர் பாட்டிலாலேயே காவலர்களை கடுமையா தாக்கி இருக்கிறாங்க. சென்னை பர்மா பஜார்ல திருடு போன தன்னுடைய செல்போனை மீட்கிறதுக்காக போன காவலரை அங்க இருந்தவங்க எல்லாம் கடுமையா தாக்கி இருக்கிறாங்க. விழுப்புரத்துல மணற்கொள்ளைய விசாரிக்க போன காவலரை குற்றம் சாட்டப்பட்டவரின் குடும்பமே மொத்தமா சேர்ந்து ரவுண்டு கட்டி கடுமையா தாக்கி இருக்கிறாங்க. அந்த காவலரை மருத்துவமனையில அனுமதிச்சிருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, தமிழ்நாட்டுல பொதுமக்களுக்கு மட்டும் இல்ல, காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத அளவிற்கு தான் இங்க சட்ட ஒழுங்கு நிலைமை சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. சட்ட ஒழுங்கு என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கும். சட்ட ஒழுங்குக்கு ஏதாச்சும் பாதிப்பு வந்தா இரும்பு கரத்தை கொண்டு ஒடுக்குவேன் அப்படின்னு வீர வசனம் பேசின இரும்பு கை மாயாவி முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலினோட ஆட்சியில காவலர்களுக்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு இவ்வளவுதான். காவலர்களே பாதுகாப்பா இல்லாத போது பொதுமக்கள் மட்டும் எப்படி பாதுகாப்பா இருப்பாங்க? விழுப்புரம் மாவட்டம் வீடூர் அணை நிரம்பியதை அந்த ஊர் மக்கள் போய் பார்த்து இருக்கிறாங்க. அந்த நேரத்துல அங்க வந்த சில ரவுடி பசங்க, பொறுக்கி பசங்க கத்திய காட்டி பொதுமக்களை மிரட்டி அவங்க கிட்ட இருந்து பணத்தையும் நகையையும் செல்போனையும் பறிச்சிருக்கிறாங்க. அதுக்கு பயந்து போன மக்கள் அலறி அடிச்சுக்கிட்டு அங்கிருந்து ஓடி இருக்கிறாங்க. அந்த இடத்துல தடுமாறி விழுந்தவங்க மேல மிதிச்சுக்கிட்டே போயிருக்கிறாங்க.
என்ன என்னத்துக்கு நீ என்ன கேப்ப? நீ என்ன என்னத்துக்கு கேப்ப? நான் என்ன என்ன அவன் என்ன கேள்வி கேட்டான். அவனுக்கு மூணு பேர் ஓடினானு இல்ல, நீ கேட்டியா?
விழுப்புரம் அடுத்த வீடூர் அணை வழியாக சென்று வந்த மக்களை ரவுடிகள் ஐந்து பேர் வழிமறித்து ரகளை செய்துள்ளனர். கத்தியை காட்டி மிரட்டி பணம் மற்றும் செல்போன்களை பறித்துள்ளனர். உயிருக்கு பயந்த மக்கள் கேட்டதை கொடுத்த போதும் அந்த கும்பல் கத்தியால் வெட்டியும் மது பாட்டிலால் அடித்தும் உள்ளனர். அங்கிருந்த கடைக்காரர்கள் தட்டி கேட்டபோது அவர்களையும் தாக்கியுள்ளனர். கடையிலிருந்து பொருட்களையும் அடித்து உடைத்துள்ளனர். கஞ்சா போதையில் ரவுடிகள் அட்ராசிட்டி செய்ததாக பார்த்தவர்கள் கூறுகின்றனர்.
இது என்ன பிரமாதம்? இதை விட விசித்திரமான ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனைய சொல்லட்டா?
கடந்த அக்டோபர் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி ரெண்டு கொலகார பசங்க சிறையில இருந்து விடுதலை ஆகி இருக்கிறாங்க. சிறையில இருந்து விடுதலை ஆன சில நாட்கள்லயே ஆட்டோ கணேசன் மற்றும் ஆகாஷ் அப்படிங்கிற ரெண்டு பேருக்கும் ஸ்கெட்ச் போட்டு அவங்கள தூக்குறதுக்காக இந்த கொலகார பசங்க தீவிரமா தேடி இருக்கிறானுங்க. எந்த இடத்துல தெரியுமா? நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலினோட சொந்த தொகுதியில இந்த ரெண்டு கொலகார பசங்களும் ஆட்டோ கணேசனையும் ஆகாஷையும் தேடி அலைஞ்சிருக்கிறாங்க. அங்க இருக்கிற பல பேர்கிட்ட விசாரிச்சோம், இவங்க ரெண்டு பேரும் எங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த கொலகார பசங்களுக்கு தெரியல. உடனே கோபத்துல சாலை ஓரம் நின்று கொண்டிருந்த பொதுமக்களை எல்லாம் கத்தியாலேயே கிழிச்சிட்டு போயிருக்கிறானுங்க. ஏண்டா டேய், என்னடா இதெல்லாம்? ஸ்கெட்ச் போட்டவனுங்க கிடைக்கல அப்படின்னா கோபத்துல அப்பாவி பொதுமக்களை கிழிச்சிட்டு போவீங்களா? இந்த சம்பவம் எந்த இடத்துல நடந்திருக்கு? காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலினோட சொந்த தொகுதியான கொளத்தூர் தொகுதியில தான் இந்த அநியாயம் அக்கிரமம் நடந்திருக்கு. முதலமைச்சரோட தொகுதியிலேயே சட்ட ஒழுங்கு இந்த லட்சணத்துல இருக்கு அப்படின்னா இந்த மாநிலத்தோட மற்ற பகுதிகளில் சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கும்? இந்த ரெண்டு கொலகார பசங்களும் கடந்த அக்டோபர் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி தான் சிறையில இருந்து விடுதலை ஆகி இருக்கிறாங்க. பொதுவா இப்படிப்பட்ட சமூக விரோதிகள் சிறையில இருந்து விடுதலை ஆனா அடுத்து அவங்க எங்க போறாங்க, என்ன பண்றாங்க அப்படிங்கறதையெல்லாம் காவல்துறை தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த ரெண்டு கொலகார பசங்களையும் காவல்துறை கண்காணிக்கவே இல்லையா? இவங்க வெளியில வந்து சில நாட்கள்லயே ரெண்டு பேருக்கு ஸ்கெட்ச் போட்டு இருக்கிறாங்க. அவங்க கிடைக்கல அப்படின்னு உடனே பொதுமக்களை கிழிச்சிட்டு போயிருக்கிறாங்கன்னா காவல்துறை என்னதான் செஞ்சுக்கிட்டே இருக்கு? இதுல இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? அப்பா எட்டு அடி பாஞ்சா புள்ள பதினாறு அடி பாயும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஏத்த மாதிரி முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலினோட கொளத்தூர் தொகுதியில சட்ட ஒழுங்கு இப்படி இருந்தா அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலினோட தொகுதியில கஞ்சா போதைப் பொருள் விற்பனை ரொம்ப அமோகமா நடந்துகிட்டு இருக்கு. திருவல்லிக்கேணியில சமீபத்துல கஞ்சா விற்று கொண்டிருந்த ஒரு சின்ன பையனை காவலர்கள் புடிச்சு விசாரிக்கிறாங்க. அவங்கிட்ட நாலு கிலோ கஞ்சா இருந்திருக்கு, சில கிராம் மெத்து இருந்திருக்கு. இதெல்லாம் உனக்கு எங்கிருந்து கிடைக்குது அப்படின்னு காவலர்கள் அந்த பையனை கேட்டதுக்கு, நானும் எங்க அண்ணனும் மாசா மாசம் ஒரிசாவுக்கு போய் கஞ்சா வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். மாசா மாசம் அந்த சின்ன பையன் ஒரிசாவுக்கு போயிட்டு கஞ்சா வாங்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கிறான்.
அதையெல்லாம் கண்காணிக்காம இந்த காவல்துறை என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு? இந்த போதை பொருள் விற்பனை எங்க நடந்திருக்கு? துணை முதலமைச்சர் ஐயா உதயநிதி ஸ்டாலினோட தொகுதியில நடந்திருக்கு. அது சரி, ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிற திமுக காரன் தானே மெத் என்ற அபாயகரமான போதை பொருளை உற்பத்தி பண்ணி உலகம் முழுக்க ஏற்றுமதி செஞ்சான். அப்படிப்பட்ட நபர்கள் இருக்கக்கூடிய திமுக கட்சியின் ஆட்சி நடக்கக்கூடிய இந்த காலத்துல துணை முதலமைச்சரோட தொகுதியில எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாம போதை பொருள் விற்பனை நடக்கிறது ஒன்னும் பெரிய ஆச்சரியம் கிடையாது. இவ்வளவு பெரிய மாநிலத்திற்கு நிரந்தரமான ஒரு சட்ட ஒழுங்கு டிஜிபிய கூட நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் நியமிக்கவே இல்லை. இப்ப வரைக்கும் பொறுப்பு டிஜிபி தான் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம காவல்துறையில பத்தொன்பதாயிரம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாம இருக்கு. சோ காவல்துறையில போதிய அளவிற்கு காவலர்கள் இல்ல. இதனால கூட தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கு இந்த அளவிற்கு சீர்கெட்டு போயிருக்கலாம். உங்களுக்கு இந்த வாரத்தோட ரிப்போர்ட்டர் மேகசின்ல இருந்து மூணே மூணு பக்கத்தோட தலைப்பை மட்டும் படிச்சு காட்டுறேன். அதுல இருந்தே தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கு இன்றைக்கு எந்த அளவிற்கு அபாயகரமான நிலைமையில இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். ஐபோன் டீலிங், டெலகிராம் மூலம் இம்போர்ட், ராஜபோதை ஐஸ் பவுடர். ஒரு கும்பல் டெலகிராம்ல கான்டாக்ட் பண்ணி மெத் அப்படிங்கிற போதை பொருளை வித்து இருக்கிறாங்க. இது ஒன்னா. அடுத்து வீட்டை விட்டு ஓடிய பள்ளி மாணவி பைக்கில் ஏற்றி பலவந்தப்படுத்திய போலீஸ், விழுப்புர வெக்கக்கேடு. காவல்துறையே ஒரு பள்ளி மாணவிய பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறாரு. இது வந்து சில நாட்களுக்கு முன்னாடி நடந்தது. சில மாசத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலையில ரெண்டு காவலர்கள் ஆந்திராவில இருந்து வந்த ஒரு பெண் கிட்ட பாலியல் ரீதியா அத்துமீறி நடந்துகிட்டாங்க. இப்ப இந்த சம்பவம். அடுத்து நாம ஏற்கனவே பார்த்தோம்ல திருச்சி சம்பவம், அது போலீஸ் கண் முன்னாலேயே கொடூர கொலை, திருச்சியில் திக் திக். ஒரு வார ரிப்போர்ட்டர் மேகசின்ல தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கு மொத்தமா அம்பலப்பட்டு நிக்குது. இந்த லட்சணத்துலதான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இப்ப தொடக்கத்துல சொன்னல, அதை மறுபடியும் சொல்றேன், நீங்களும் ஒரு தடவை யோசிச்சு பாருங்க. நாம உண்மையாகவே திமுகவிற்கு தான் ஓட்டு போட்டு ஆட்சி அதிகாரத்துல உட்கார வச்சிருக்கிறோமா, இல்லைன்னா ஏதாச்சும் ரவுடி, பொறுக்கி, கொலகாரன், கொள்ளக்காரன், போதை மருந்து விற்கிறவன் இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு ஆட்சி அதிகாரத்துல உட்கார வச்சிருக்கிறோமா? இப்படிப்பட்ட ஒரு கேடுகெட்ட ஆட்சியை கொடுத்துட்டு அடுத்த முறையும் நாங்க தான் ஆட்சிக்கு வரப்போறோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாரு ஐயா ஸ்டாலின். இன்னொரு முறை இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னு வைங்க, முடிஞ்சு, தமிழ்நாடு சுடுகாடா மாறிடும். அவ்வளவுதான். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாம மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க, மலர்க, மலர்க. நன்றி, வணக்கம்.